அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகைகள் பற்றிய தகவல்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை அமுக்கிரா கிழங்கு. அமுக்ரா இந்த பேரை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டு வந்துட்ருக்கோம். அஸ்வகந்தா அப்படிங்கிற சொல்கிற மூலிகையும் வேறு எதுவும் இல்லை, இந்த அமுக்ரா தான். இந்த அமுக்ராவில் இதோட வேர் தான் அதிக மருத்துவ குணம் கொண்டுள்ளது. இந்த அமுக்ரா கிழங்குக்கு வேறு என்னென்னலாம் பேர் சொல்கிறாங்க, அந்த பேருக்கான காரணமாக சித்த மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க மற்றும் இந்த அமுக்ராவில் வேறு என்னென்னலாம் மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அமுக்ரா இதுக்கு நகுட வேர் அப்படிங்கிற ஒரு பேர் சொல்கிறாங்க. நகுதல் அப்படிங்கிறது தமிழில் மகிழ்ச்சி அல்லது மகிழ்வு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது இந்த அமுக்ரா கிழங்கு நம்ம சாப்பிட்டு வர்றதுனால உடல் ஒளி பெற்று வன்மை பெற்று ஒரு மகிழ்வு உண்டாகிறது காரணத்தினால இதை நகுடவேர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அஸ்வகந்தா அப்படின்னா என்ன மீனிங்னு நீங்கள் கேட்கலாம். அஸ்வம் அப்படின்னா குதிரையை குறிக்கும் மற்றும் கந்தம் அப்படிங்கிறது கிழங்கை குறிக்கும். கிழங்கு அல்லது வேர், இதுக்கு கந்தம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. அதாவது இந்த அஸ்வகந்தாவை சாப்பிட்டு வரனால குதிரை அளவுக்கு நமக்கு பலம் கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இது அஸ்வகந்தான்னு கூப்பிடுறோம். இந்த அஸ்வகந்தாவுக்கு இன்னொரு மீனிங்கும் சொல்கிறாங்க. அதாவது அஸ்வம் அப்படின்னா குதிரை, கந்தம் அப்படின்னா நாற்றம் அப்படின்னு மீனிங்கு. இந்த அஸ்வகந்தாவை பாலில் போட்டு வேக வைக்கும்போது வரும் நாற்றம் குதிரை மேலே இருக்கிற நாற்றத்தை போல் இருக்கனால அஸ்வகந்தா அப்படின்னு சொல்கிறோம். இது தவிர சித்த மருத்துவத்தில் இதுக்கு வராக கர்ணி அப்படிங்கிற ஒரு பேரும் சொல்கிறாங்க. அதாவது வராகம் அப்படின்னா பன்றியை குறிக்கும், கர்ணி அப்படிங்கிறது காதை குறிக்கும். அதாவது பன்றின் காது போன்ற ஒரு தோற்றத்தை இருக்கிறதுனால இந்த அமுக்ராவை வராக கர்ணின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதே மாதிரி கிடிச்செவி அப்படிங்கிற ஒரு பேரும் சொல்கிறாங்க. கிடிங்கிறதும் பன்றியை தான் குறிக்கும். அதாவது பன்றி காது போன்ற தோற்றத்தை இருக்கிறதுனால கிடிசெவி அப்படிங்கிற ஒரு பேரும் கொடுத்துருக்காங்க. தற்கால அறிவியல் ஆராய்ச்சியின்படி இந்த அமுக்ரா கிழங்குல என்ன ஆல்கலாய்டு இருக்குன்னு பார்த்தா வைத்தானின் மற்றும் சாம்னிஃபெரின் அப்படிங்கிற ஆல்கலாய்டு தான் இதில் நிறைந்திருக்கு. இந்த வைத்தானின் அப்படிங்கிற ஆல்கலாய்டு முக்கியமாக ஆன்டிஸ்ட்ரெஸ் என்கிற மன அழுத்தத்தை குறைக்கும் பண்பையும், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி என்கிற வீக்கத்தை குறைக்கும் பண்பையும் மற்றும் ரெஜுவினேட்டிங் என்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து வயதான தோற்றத்தை குறைக்கும் பண்பையும் கொண்டுள்ளது. அதே போல் சாம்னிஃபெரின் அப்படிங்கிற இரண்டாவது அல்கலாய்டு இதில் இருக்குது. இந்த அல்கலாய்டோட பண்பு என்னன்னா நிம்மதியான தூக்கத்தை ஊக்குவிக்கும் பண்பு கொண்டுள்ளது மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்டிவிட்டி இந்த அல்கலாய்டு கொண்டுள்ளது. சித்த மருத்துவத்தில் இந்த அமுக்ராவானது உடல் பருமனை குறைக்கவும், உடல் வன்மை பெறவும், தூக்கமின்மைக்கும் மற்றும் நரம்பு தளர்ச்சி நீங்கவும் மருத்துவமாக பயன்படுத்தப்பட்டு வருது. அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
அமுக்ராவை பாலில் வேக வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம், அல்லது நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவே கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு தேனில் சாப்பிட்டு வரதுனால உடல் பருமன் என்கிற ஒபிசிட்டி குறையும். நரம்பு தளர்ச்சி நீங்கி உடல் வன்மை பெறதுக்கு அமுக்கரா கிழங்கு கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வரணும். கூட பசும்பாலும் குடிச்சிட்டு வந்தால் நன்மை தரும். அதே மாதிரி தூக்கமின்மைக்கு அமுக்கரா கிழங்கு பொடியை ஐந்துலேருந்து பத்து கிராம் அளவு எடுத்துக்கிட்டு பசும்பாலில் கலக்கி குடிச்சு வரலாம். கை கால் வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனை இருக்கவங்க இந்த அமுக்கரா கூட சுக்கு, ஏலரிசி, சிற்றரத்தை ஆகியவற்றை சம அளவு சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வரலாம். இது வரைக்கும் அமுக்கரா கிழங்கை உள்ளுக்கு சாப்பிட்டு எப்படி மருத்துவ குணம் பெறலான்னு பார்த்தோம். இப்போ இந்த அமுக்கரா கிழங்கை வெளிப்பிரயோகமாக எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. இடுப்பு வலிக்கு அமுக்கரா கிழங்கை பசும் பாலில் வேக வச்சு நம்ம பத்து போட்டு வரலாம். வீக்கம் குறைய அமுக்கரா கிழங்கை சுக்கு சேர்த்து வெந்நீர் விட்டு அரைச்சி பத்து போட்டு வந்தாலும் வீக்கம் குறையும். இவ்வளவு மருத்துவ பயன்களை உள்ளடக்கிய அமுக்ரா அமுக்ரா சூரணமாகவும் அமுக்ரா மாத்திரையாகவும் அமுக்ரா லேகியமாகவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. அதை தகுந்த மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பெற்று பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற மூலிகை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.